திரு தமிழ் அன்பன் அவர்கள், வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ஒரு படம் வந்ததுல கோ, அந்த படம் பார்த்து கொஞ்சம் நபர்கள் வந்து அமைதியாக இருந்துட்டாங்க.
ஆமாம், கோ. இல்லை. ம் ம்
சீமான்ன்றத அஜ்மல் கேரக்டர் வச்சுக்கோங்க. சீமான்ற வந்து அயோக்கியன், ஆனால் அந்த சிறகுகள் தான் நாம் தமிழர்.
ஆமாம் ஆமாம்.
சிறகுகள் வந்து உண்மையானது தான். அந்த மாதிரி தான் தலைவன் தான் அயோக்கியனாக இருக்கணும் தவிர தொண்டர்கள்லாம் வந்து ரொம்ப அப்பாவிகள் தான்.
ம் ம்
அந்த தொண்டர்களுக்கெல்லாம் 1000 கனவு, கோடி கனவு இருக்குது, அது உண்மை.
ம் ம்
சீமானுக்கு வந்து கோடி மேலே பண்ணி தான் கனவு இருக்குது.
April fool.
அவர் ஒரு வாடகை வீட்டில் தான் குடியிருக்கார் இல்லையா?
அவர் வாடகை வீட்டில் இல்லை, அந்த வீடு பாவம், அவர் லீஸில் இருக்கார்.
சரி, அவர் வீட்டில் எதுக்கு அவர் லீஸில் இருக்கிறாரு?
அது அவர் வீடு தான். இல்லை இல்லை, அதை கையகப்படுத்துறாரு, அவள் தான். அவர் அழுதுன்னு இருக்கார், இவர் பேர்லேயே இருக்கார் அந்த லீஸ் அக்ரிமெண்ட்டு.
ம் ஓகே. ஒரு சினிமா படப்பிடிப்பாக லீஸ் இருக்கும்.
அது வேற. ஆமாம், சினிமா படப்பிடிப்பாக எடுத்தப்பட்ட வீடு தான் அது.
ம் ம் ம்
அந்த வீடு எடுத்து ஒரு 30 லட்ச ரூபா செலவு பண்ணுறாங்க இன்டீரியல்.
ஓ.
40 லட்சமோ 50 லட்சமோ லீஸு.
ம்
இன்னொருத்தர் வீட்டுக்கு வந்து இவர் 30 லட்ச ரூபா செலவு பண்ணுறாரு.
சீமானே செய்கிறாரு.
ஆமாம்,
ஓகே. ஆ, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிறது விஷயம் இது?
இதெல்லாம் ஆயிடுச்சு. ஒரு திருமணத்துக்கு முன்னாடி எடுத்த வீடு.
ஓகே.
இது வேறு ஒரு 4 வீடு மாறிட்டார். இந்த வீடு தான் கடைசியாக இருக்கார்.
கடைசியை பாருங்க.
அதான் ஆக்கிரமிப்பு.
ஓ, அந்த வீடு ஆக்கிரமிச்சிருக்கிறார்.
ஆமாம், இப்போ வந்து
கூடி சீக்கிரம் இந்த வீட்டையும் உன் பேருக்கு எழுதி வைக்கிறேன்.
ஆமா, அடுத்தவங்க வீடு நம்ம வீடு ஆயிடுமா?
ஹேய், நான் ஒரு அரசியல்வாதி, அர்த்தம் இல்லாம இந்த ஏரியாவுக்கு குடி வருவனா? கிழவு இருக்கானே, அவனுக்கு 4 வீடு, புள்ளை இல்லாத சொத்து, மண்டை போட்டான்னு வையி, கொள்ளிய வச்சுட்டு மொத்த சொத்தையும் வளைச்சிருவோம்.
ம் ம்
இதுக்கு முன்னாடி ஏற்கனவே சாலிகிராமத்தில் ஒரு பாவம் ஒரு அப்பாவியோட வீடு அந்த மாதிரி தான் இருக்குது.
ம்
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
அவன் எவ்வளோ கனவோட எவ்வளோ ஆசைப்பட்டு அந்த வீடை வாங்கியிருப்பான்.
ம்.
அந்த வீட்டை வந்து நீங்கள் எதுவுமே இல்லாமல் அனுபவிக்கிறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா. ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?